என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எம்பெருமானின் பரிபூர்ண அனுகிரகம் ஆசீர்வாதம் கிடைக்கப்பெற்று வாழ்வாங்கு வாழ நரசிம்மனை பிரார்த்தித்து அனைவருக்கும் ஆசீர்வாதம். காமதேவ காமபால காமதேவ காமபால காமதேவ காமபால காமீகாந்தக்ருதா கமக காமீகாந்தக்ருதா கமக காமீகாந்தக்ருதா கமக காமதேவ காமபால காமீகாந்தக்ருதா கமக காமதேவ காமபால காமீகாந்தக்ருதா கமக காமதேவ காமபால காமீகாந்தக்ருதா கமக அனிர்தேசவபுர்விஷ்ணுர் அனிர்தேசவபுர்விஷ்ணுர் அனிர்தேவ வபுர்விஷ்ணுர் அனிர்தேச வபுர்விஷ்ணுர் வீரோனந்தோ தனஞ்சயக வீரோனந்தோ தனஞ்சயக வீரோனந்தோ தனஞ்சயக அனிர்தேசவபுர்விஷ்ணுர்வீரோனந்தோ தனஞ்சயக அனிர்தேசவபுர்விஷ்ணுர்வீரோனந்தோ தனஞ்சயக அனிர்தேசவபுர்விஷ்ணுர்வீரோனந்தோ தனஞ்சயக காமதேவ காமபால காமீகாந்தக்ருதா கமக அனிர்தேசவபுர்விஷ்ணுர்வீரோனந்தோ தனஞ்சயக காமதேவ காமபால காமீகாந்தக்ருதா கமக அனிர்தேசவபுர்விஷ்ணுர்வீரோனந்தோ தனஞ்சயக காமதேவ காமபால காமீகாந்தக்ருதா கமக அனிர்தேசவபுர்விஷ்ணுர்வீரோனந்தோ தனஞ்சயக. என்னுடைய 3 லைனை நாலு லைனை 3 வாட்டி சொல்லி படிக்கும். நிறைய பேர்ட்டு சொல்லுவோம், நிறைய பேர் பார்க்க வைங்கோ. Ramanujar kurathalvarன்ற யூடியூப் என்ன உலகம் முழுக்க தெரியணும். ஏன்னா சனாதன தர்மம் இந்து மதம் என்று பல புரட்சிகள் செய்தவர் பகவத் ராமானுஜர். அவருக்காக தான் அந்த யூடியூப்பை ஆரம்பித்து அவருக்காக நம்ம ஒன்றும் சகாயம் பண்ணல. அது மாதிரி என்ன வந்தால் அதே தப்பு. அவர் நாமத்தை சொல்ல சொல்ல நம்ம ஜீவன் முக்தர்கள் ஆக முடியும். இந்த நாராயண நாமத்தை சொன்ன பலன் இப்படி பலவிதமான பலன்கள் இந்த ராமானுஜர் என்ற வார்த்தைக்கே இருக்குது. அப்படி மகானுக்காக செய்யக்கூடிய நாம் உய்யக்கூடிய உய்பவர்க்கு உய்யும் வண்ணம் என்று உய்பவர்க்கு ராமானுஜன் திருவடியே திருவடி, உய்பவர்க்கு ராமானன் நாமமே திவ்ய நாமம். உய்ய வேண்டும் என்பதற்கு ராமானுஜன் வழிகாட்டிய வழியில் நாம் வாழ்வதற்கு. இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம், நரசிம்மனுக்கு உகந்த நட்சத்திரம். அவன் அதில் பிறவி எடுத்த உலகத்துக்கு அவதாரம் எடுத்த நாள் நரசிம்மனுடைய சுவாதி நட்சத்திரம். அந்தியம் போது அரியுருவாகி அரி அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பெரியார் சொல்லியது போல் நரசிம்மனுக்கு ஏன் அவ்வளோ உகந்ததுன்னா, அவனுக்கு ஏன் அந்த உகப்புன்னா, பக்தி ஸ்ரத்தையாக இருந்தால் போதும், யோசிக்கவே இல்லை அவதாரத்தை. ஆனால் பயந்து எடுத்த அவதாரம் நரசிம்மன். எப்போ எங்கே ஹிரண்யன் தட்டுவானோ அந்த இடத்துல இல்லாமல் போயிட்டுனா பக்திக்கு ஒரு குறையாக போய் பக்தனுக்கு ஒரு சங்கடம் வந்துடுமேன்னு பிரபஞ்சம் ஃபுல்லாக நிறைஞ்சி பக்தனுக்காக தன்னுடைய சரீரத்தை ஒரு தூணுக்குள்ளே வச்சுட்டு பிளந்து வச்சு அவனுடைய ஹிரண்யனுடைய கோரிக்கை கேட்டால் போல் பாதி நர சரீரம் மிருக சரீரம் பூமியில் ஆகாசம் இல்லை ஆயுதத்தால் இல்லைன்னு தன் மடியிலே போட்டு நகத்தாலேயே சம்ஹாரம் பண்ணி அதன் மூலம் பக்திக்கு எப்படி இலக்கணமாக இருந்தால் எப்படி ஓடி வருகின்ற பரமாத்மா அது நமக்கு புரிய வைக்கிறதுக்காக நாம பலம் அனன்ய பக்தி அந்தரங்க சுத்தியோடு இறைவனை நினைக்கணுன்றதுக்காக சொல்லப்பட்டுள்ளது. இது வெறும் உகப்புக்காக வெறும் பெருமைக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள் இல்லை. இது மாதிரி பல நிகழ்வுகள் என்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். எந்த விதமான துயரங்கள் வந்தாலும் அது நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை. ரோட்டில் கூட போகிறோம், யாரோ திட்ட யாரோ போகிற வரோம், சைக்கிளில் போகிறோம், பிள்ளை மேலே அடிக்க, அதெல்லாம் நம்ம சம்மந்தம் எடுத்துக்கிறோமே இல்லையே. அது மாதிரி தான் வாழ்க்கையில் உனக்கு எது தேவையோ, எவ்வளோ தேவை, என்ன தேவையோன்னு அவனுக்கு தெரியும். அவன் என்பவன் இவனே, இவன் என்பவன் அவனே. உன்னுள் என்னை வைத்தேன் என்னையும் உன்னிட்டேன்ற மாதிரி அந்த அளவுக்கு பக்தியும் ஸ்ரத்தையும் இருந்தாலே பகவான் ஓடி வந்துடுவான். அதற்கு நாம பலம். அப்பேற்பட்ட அதுக்கு உகந்த அவதாரமே நரசிம்மன். பக்தனுக்காக பக்திக்காக ஓடி வந்து காப்பாற்றின அவதாரம் நரசிம்மன் அவதாரம். நான் அவ காட்டிய வழியில் நம்ம நடந்து பிரகலாத நாமத்தை சொன்னாலே நரசிம்ம நாமத்தை சொன்ன பலன். அப்பேற்பட்ட நரசிம்மனுடைய சுவாதி நட்சத்திரத்தில் எல்லாருக்கும் பிரகலாத மாதிரி பக்தி இருக்கணும். எல்லாரும் கோவிந்த நாமத்தை சொன்னாலே நரசிம்மன் நாமம் ராமநாமம் எல்லாரும், ஏன்னா கோவிந்தால் பாவம் இந்தந்தால் போகக்கூடிய கோசம் ரட்சணான கோவிந்தன். அப்பேற்பட்ட உன்னதமான இன்றைக்கி பிரம்மோத்சவம் ஆரம்பிக்கக்கூடிய நாள் மலை மேலே பெரிய சேஷவாகனம். இது மாதிரி பல நன்மைகள் உண்மைகள் நம்ம பாரத பூமியில் நிறைஞ்சிருக்கு. அதனால தான் எந்த வித அச்சுறுத்தலும் எந்த வித அயல்நாட்டு சக்தி நம்ம பாரத தேசத்தை அசைச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா அப்பேற்பட்ட உன்னதமான இன்றைக்கி யோகிகள்லாம் வாழ்ந்துருக்கா. நம்ம ஒவ்வொருத்தரையும் காப்பாற்றணும், ஒவ்வொருத்தருக்கும் நல்வழிப்படுத்தணுன்றதுக்காக அப்பேற்பட்ட உன்னதமான பூமி நம்முடைய பாரத பூமி, ஆன்மீக பூமி, சனாதன தர்மத்தை நிலைநாட்டி கொண்டிருக்கக்கூடிய பூமி. அதனால்தான் நீ சிரேஷ்டமாக முனி சிரேஷ்டர்கள் யோகிகள்லாம் வாழ்ந்துருக்கா. புரிந்து கொள்வோம், புரிந்து கொண்டு செயல்பட்டு நரசிம்ம நாமத்தை சொல்லி நாமும் உய்ய வேண்டும், உய்விப்பார் என்று கூறிக்கொண்டு ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுமத்யம் நமாமிகம். ஓம் நரசிம்மாய நமக. ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.